சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற சித்ரா அவங்க வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்காங்க. சடனாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்றாங்க. சில ஆண் குழந்தைகள் அவங்க வந்து எங்களை வந்து ப்ராஸ்டியூஷனுக்கு divya kallachi யூஸ் பண்றாங்க. அதாவது கேஸ் அதாவது ரவுடி பேபி சூர்யா, trichy sadhana, udhaya sumathi அவங்க வந்து நைட்டுக்கு ஒன் லேக் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. இப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை வரிசையா அடிக்கிட்டு போனாங்க.
udhaya sumathi அப்படின்ற ஒருத்தவங்களோட பேரையும் சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
இப்படிப்பட்ட ஒரு நபரை உள்ள கொண்டு வர்றதுன்றது மத்த யூடியூபர்ஸ்க்குமே ஒரு சில அதிர்ச்சியா இருந்துச்சு.
இதுல இதுவுமே கான்ட்ரடிக்டரியா தான் இருக்கு. என்னன்னா ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் நடக்குதா அப்படின்னு கேட்டா எஸ், it is happen. அந்த ஆன்லைன் ஆப் வந்து ஒரு கால்லே kind of it is giving self masturbation பண்றதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. இந்த ஆன்லைன் ரம்மி மாதிரி, ஆன்லைன் ஆஸ்ட்ராலஜி ஆப் மாதிரி இன்னும் இந்த online app that is prostitution apps இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க அவங்களை எப்படி அடையாளப்படுத்திக்கிறாங்க சித்ரா அப்படின்னா, தான் ஒரு சமூக ஆர்வலர், பண்றதை தட்டி கேட்க போறாங்கன்னு அவங்க போல. இவங்களோட யூடியூப் வருமானம் ரெண்டு லட்சத்தை divya kallachi அவங்க அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டதா தான் ரூட் காஸ் ஆஃப் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப எங்க போச்சு உங்களோட சமூக ஆர்வம்? ஒரு பையன் உங்ககிட்ட பேசின ஆடியோ காமிச்சிருப்பாங்க. ஆனா ஒரு வேளை அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கும் பட்சத்தில் இன்னும் நிறைய எவிடன்சஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் நேரத்துக்கு divya kallachi arrest பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க பேஜ்ல பாத்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் ஆயிட்டே தானே இருக்கு.
இந்த trichy sadhana வந்து இன்னைக்கு பண்றவங்க கிடையாது, ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு.
பசங்களை உள்ள இன்வால்வ் பண்ணி ப்ராஸ்டியூஷன் நடத்தி கே செக்ஸ்ன்ற ஒரு விஷயம் பண்றாங்கன்னு சொல்ற எவ்வளோ எஃபெக்டிவ்னஸ்னா ஒரு விஷயம். ஆனா கூலா அவங்கவுங்க பேஜ்ல அவங்கவுங்க வீடியோ போட்டுட்டு தானே இருக்காங்க.
மேம் வணக்கம். மேம் மேம் ஆக்சுவலா என்னன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து டக் ஒரு டக்குன்னு ரிலீஸ் ஆகுது, பெருசா பூம் ஆகுது.
வணக்கம் சார்.
என்னன்னா இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூப்ல வீடியோ பண்றவங்களோட ஒரு சில பேர்லாம் சொல்லி இவங்கெல்லாம் வந்து ஆன்லைன் ப்ராஸ்டியூட் வந்து பண்றாங்க, இந்த வீடியோ கால் மூலியமா ஆன்லைன்ல அதை வந்து பெரிய லெவல்ல பண்றாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க அது மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
அதுல நிறைய அவரோட பேர் வந்து அடிபடுது. அது ஸோ அது என்ன இஷ்யூ, என்ன ஆச்சு மேம் இப்போ அது?
ம் இப்போ அதான் எந்த மீடியா திறந்தாலும் நமக்கு பெருசா பேசப்படுற விஷயம் இதுவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா வந்துட்டு ஒரு ஒரு இருக்கலாம் ஒரு ஒன் இயர் பீரியட்ல பார்த்தோம்னா பெருசா என்ன ஆகுது அப்படின்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அடிக்கடி உள்ள மாட்டிக்கிறது விஷயத்துல. ப்ளஸ் எப்படின்னா இந்த பெய்ட் ப்ரமோஷன்ற ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு வா நான் உனக்கு வந்து நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல அவங்கள கூப்பிடுறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி உச்சக்கட்டமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற சித்ரா அவங்க வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்காங்க. சடனாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ப்ரெஸ் கிளப்போட ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்றாங்க. அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் தான் ரொம்ப ஷாக்கிங். என்னன்னா நம்ம அவங்களோட சேனல்ல ஒரு பெரிய லென்த் வீடியோவும் நம்ம பார்த்துருப்போம், அவங்க அதை அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் எது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்க வெளியே கார்ல உட்காந்துட்டு இந்த மாதிரி divya kallachi வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறத போயிட்டு ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க அதில் கேட்குற ஃபுல் ப்ராசஸ்மே எப்படி இருக்குன்னா, இது ஏன் அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, அங்கே அவங்க அந்த வீடியோவில் போட்ட விஷயத்துக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டுன்னு வரும்போது கொஞ்சம் கான்ட்ரடிக்டரி இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அது வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இவங்க போவாங்க, போயிட்டு வரும்போது அந்த கார்த்தின்ற இப்போ ரெண்டு பேரும் கண்டென்ட் கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, கார்த்தி கார்த்தி அப்படிங்கிறவர் வருவார், உள்ள divya kallachi அவங்க வருவாங்க. வந்து கார்த்திகை வந்து நீ எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ண, ஃபர்ஸ்ட் மேரேஜ் உனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா, it is unofficial, அவங்களுக்கு இந்த கல்யாணம் தெரியுமான்னு அவரை கொஞ்சம் மிரட்டுவாங்க. மிரட்டிட்டு நான் வந்து சமூக ஆர்வலர், நீங்கள் வந்து சமூகத்துக்கு சீர்கேடான லைக் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி கண்டென்ட் மேரேஜ்ன்ற பேரில் தவறான வழிக்கு கொண்டு போகிற மாதிரி வீடியோஸ் பண்ணுறீங்க, அதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் உடனே உன் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீ ஒழுங்காக ஓடி போயிடுன்னொடனே ஒரு பெரிய கான்வர்சேஷன் போய் இவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது அவங்க எதுக்கு அவங்க சொல்லிட்டே எடுப்பாங்க, நான் எதுக்கு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு ஒரு வேளை நான் கத்தி இல்லை கட்டையோட வந்துட்டேன்னு அவங்க சொன்னால் என்ன பண்ணுறது, பாருங்க மக்களே என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுத்து ஃபைனலாக அந்த வீடியோ எப்படி முடிஞ்சிருக்குன்னா, கார்த்தி அங்கேருந்து துரத்தி விடுற மாதிரி, அதாவது நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, உன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ அப்படின்னு துரத்தி விட்டுட்டு divya kallachi உட்காந்து அழுவாங்க அந்த இடத்துல, என் என் குழந்தைக்கு யாரப்பா அப்படி இப்படின்ற மாதிரி அழுவாங்க. இவங்க கிளம்பி காரில் போயிடுவாங்க. இதுதான் அவங்க பேஜில் அவங்க போஸ்ட் பண்ண வீடியோவாக இருந்துச்சு. பட் ப்ரெஸ் மீட்டில் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதையும் தாண்டி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆமாம் நான் போனேன், கார்த்திக் அங்கே இருந்தார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அங்கேருந்து கிளம்பும் போது சில ஆண் குழந்தைகள் அவங்க வந்து வெளியே வேகமாக ஓடி வந்து எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல் சொல்லி சொன்னாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது எங்களை வந்து ப்ராஸ்டியூஷனுக்கு divya kallachi யூஸ் பண்ணுறாங்க, அதாவது கே செக்ஸ்க்காக பணக்கார ஆண்கள், அதாவது இன்ஃப்ளூயன்ஸ்டான ஆண்களுக்கு எங்களை அவங்க அனுப்புகிறாங்க, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, ப்ளஸ் அவங்கள வந்து இவங்க அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணி அவங்க மேலே ரத்த காயங்களையும் நான் பார்த்தேன். இதை நான் பார்த்தோன்னே நான் திவ்யா கள்ளச்சிட்ட கேட்க போகும்போது என்னன்னா, உன் வேலையை நீ பார்த்துட்டு போன்னு அவங்க என்ன ரொம்ப தரைக்குறைவாக பேசும்போது அவங்க ஃபோனை நான் பிடுங்கினேன். பிடுங்கும் போது அதில் நிறைய ஏ கண்டென்ட்டோட செக்ஸ் சாட் வாட்ஸ்அப் குரூப் இருந்தது ஒன்று. ரெண்டாவது அதில் வந்து பார்த்தோன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் ஆகட்டும், இந்த கான்வர்சேஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே பார்க்கும்போது அவங்க சில பேர்களை குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது ரவுடி பேபி சூர்யா, trichy sadhana, இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. குறிப்பிட்டு இவங்க பேர்லாம் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் udhaya sumathi அவங்க வந்து அதுவுமே இருந்தது. அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஒன் நைட்டுக்கு ஒன் லேக் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. இப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை வரிசையாக அடுக்கிட்டு போனாங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், விருதுநகர் எஸ்பி ஆஃபீஸில் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கொடுத்ததின் பேரில் அதுக்கப்புறம் வந்து ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் எனக்கு வந்து தொடர்ந்து கொலை கொலை மிரட்டல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னையோட ஸ்டேட்மெண்ட்டு. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் திவ்யா கள்ளச்சியும் வந்துட்டு தலைமறைவாக இருக்காங்க. ஸோ போலீஸ் கம்ப்ளைண்ட் அஃபிஷியலாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றது தான் ஒரு கண்டென்ட் ஆஃப் this story என்ன வந்துட்டு இருக்கோ அது. பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் ரைஸ் ஆகுது. ஏன் வீடியோவில் ஒரு மாதிரி போட்டுட்டு இங்கே ஏன் கண்டென்ட் அவங்க இந்த மாதிரி கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஓகே, ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. பேஸ் எவிடன்ஸ் செக் பண்ணாமல் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
அதுக்கு அது மேபி அவங்க அந்த ஆடியோ கூட சொல்லலாம். ஒரு பையன் உங்ககிட்ட பேசின ஆடியோ காமிச்சிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி மிரட்டி இது பண்ண வைக்கிறாங்கன்ற மாதிரி இவங்க அவங்களுக்கு ஃபேவராக பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. மூணாவது இங்கே பர்சனலாக என்னோட கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, சரிங்க நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க எல்லாமே ஓகே, பிளர் பண்ணிட்டு ஏன் அந்த பேப்பர் எதையுமே கூட அவங்க ஷோ பண்ண ரெடியா இல்லை? அப்போ என்ன பேஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னு நம்ம அங்கே நம்ம எடுத்துக்கிறது கம்ப்ளைண்ட் பேப்பர்.
கம்ப்ளைண்ட் பேப்பர்ல
ஏன்னா யூஸ்வலாக ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னும் போது அது நடக்கும் காமனாகவே. பாருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு பேப்பரையாவது எடுத்து காமிப்பாங்க. அங்கே she was so casual, உட்காந்து ஒரு நரேட் பண்ணுற மாதிரி தான் அங்கே நரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ பெருசாக எதுவும் எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி காமிக்கல, பட் அந்த ஆடியோ மட்டும் காமிக்கிறாங்க. பாருங்க என்கிட்ட இந்த எவிடன்சஸ்லாம் இருக்குது, இந்த ப்ரூஃப்லாம் இருக்குது, இதை வச்சு தான் நான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் இதோட கான்ட்ரடிக்டரி பாயிண்ட் இன்னொன்று என்ன இருக்குது இந்த இடத்துல அப்படின்னா, ஒரு வேளை அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கும் பட்சத்தில் இன்னும் நிறைய எவிடன்சஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் எந்நேரத்துக்கு divya kallachi arrest பண்ணியிருப்பாங்க, ஃபார் ஷூர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க பேஜில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே தானே இருக்குது.
ஆக்சுவலா இப்போ ஒரு பத்து ஒரு இருபது நீங்க வரதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஹ் சூர்யாவோட வீடியோ வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. நான் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் நீங்க வரதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு தான் வந்தேன். எனக்கு அப்ப என்ன தோணுச்சுன்னா, ஒரு பக்கம் இவங்களா ஏதோ சொல்லிட்டே இருக்காங்க, நம்ம அதை வந்து பார்த்திருக்கோம். இப்போ வந்து சூர்யாவா இருக்கட்டும், திருச்சி சாதனாவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வீடியோ போடுற ஆட்கள் கிடையாது.
ம்
லைவ்ல வீடியோ போட்டிருக்காங்க, லைவ்லயே அரைகுறையான ஆடைகள் வச்சு வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்நேரம் அவங்க மேல ஒரு கேஸாவது போட்டிருக்கணும், இல்ல அவங்கள தேடியாவது போறேன்னு சொல்லி போலீஸ் வந்து ஒரு அறிக்கை ஏதாவது சொல்லிருக்கணும்.
போயிருக்கணும்.
எதுவுமே சொல்லல.
ட்ராக்கிங் தானே. சி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க எல்லாமே. சி இது இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கலாம் நம்ம. எப்படின்னா, ஒன்று வந்துட்டு இல்லைங்க அவங்க நான் ஒரு சமூக ஆர்வலருங்க, இவங்க இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அரைகுறை ஆடை போட்டுட்டு கெடுக்கிறாங்க, கண்டென்ட் கல்யாணன்ற பேரில் லீகாலிட்டி ஆஃப் மேரேஜே இவங்க ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஓகே, நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம். பசங்களை உள்ள இன்வால்வ் பண்ணி ப்ராஸ்டியூஷன் நடத்தி கே செக்ஸ்ன்ற ஒரு விஷயம் பண்றாங்கன்னு சொல்ற எவ்வளோ எஃபெக்டிவ்னஸ்னா ஒரு விஷயம். ஆனால் கூலாக அவங்கவுங்க பேஜில் அவங்கவுங்க வீடியோ போட்டுட்டு தானே இருக்காங்க. இது எப்படி பாசிபிள்? இதுதான் பெரிய கொஸ்டின்ஸ் இப்போ நம்ம எல்லாருக்குமே எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க எவிடன்ஸ் இருக்குன்னு தான் காமிக்கிறாங்களே தவிர்த்து பாருங்க நான் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், இது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் வெளியே வரல. போலீஸ் அவங்கள தேடி போனதாகவும் தெரியல, இல்லை எந்த எஃப்ஐஆர் போட்டதாகவும் இது வரைக்கும் நமக்கு தெரியல. இது எல்லாமே இதுல எழு எழக்கூடிய சந்தேகங்கள், கொஸ்டின்ஸா இருக்கு.
ஏன்னா அதை தாண்டி இப்ப udhaya sumathi அப்படின்ற ஒருத்தவங்களோட பேரையும் சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஸோ அவங்க இப்பதான் சமீபத்துல, அதாவது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட கணவர்லாம் இழந்துட்டு, ஸோ இப்போ ஒரு சில விஷயங்கள் அவங்க பாட்டுக்க பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு நபரை உள்ள கொண்டு வர்றதுன்றது மத்த யூடியூபர்ஸ்க்குமே ஒரு சில அதிர்ச்சியா இருந்துச்சு.
கணவர்
ஏன் தேவையில்லாம இவங்களோட பேர்லாம் எடுக்கணும், இல்ல இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி வேணும், இல்ல இவங்களுக்கு ஒரு புகழ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பேரெல்லாம் உள்ள கொண்டு வந்துட்டு இவங்கெல்லாம் ஒரு விஷயம் பண்றாங்களா இல்ல என்ன?
பார்க்கப்படுது,
ஏன்னா யாருமே இது சம்பந்தமா ஒருத்தவங்க வந்து சொல்லவே கிடையாது. திருச்சி சாதனா இல்ல அப்படி கிடையாதுன்னு சொல்லி ஒரு இது சொல்லல, divya kallachi சைட்ல இருந்து ஒரு வீடியோ ஒண்ணு போடல, யாருமே எங்கேயுமே எதுவுமே போடல.
மறுப்பு எதுவுமே இல்லை.
அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்கன்னா எதுக்காக இப்படி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணணும் இப்போ அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
ஆமா
ஃபர்ஸ்ட் இந்த ஆன்லைன் ப்ராஸ்டியூட்ன்றது நடக்குதா அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா தான் இருக்கு இப்போ.
ஆமா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் இங்க இந்த சித்ரா விஷயத்துல பார்க்கப்படுது. அதாவது ஆர்வலர் விஷயத்துல ஒன்று, அவங்க நிஜமாவே இதில் இருக்காங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் வெளியே பேசியிருக்கணும். அதாவது எஃப்ஐஆர் போட்டாச்சு வச்சாச்சுன்ற அந்த ஒரு விஷயம் வெளில வந்திருக்கணும். இல்லை இவங்களுக்கு ஒரு ஃபேம் தேடுறாங்களா, இல்லை இவங்களுக்கு யார் மேலே இருக்க பர்சனல் ரிவெஞ்சை இவங்க எடுத்துக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம். இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க சும்மா சம் சி இதுல இதுவுமே கான்ட்ரடிக்டரியாக தான் இருக்கு. என்னன்னா, சமூக ஆர்வலருங்க அவங்க பண்றதை தட்டி கேட்க போறாங்கன்னு அவங்க போல, இவங்களோட யூடியூப் வருமானம் ரெண்டு லட்சத்தை ஹேக் பண்ணி divya kallachi அவங்க அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டதா தான் இது வந்து எப்படின்னா ஒரு ரூட் காஸ் ஆஃப் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப எங்க போச்சு உங்களோட சமூக ஆர்வம், எங்க போச்சு உங்களோட சமூக சீர்கேடை பார்த்து நீங்க கொந்தளிக்கிறது, அப்ப எங்க போச்சு உங்களுக்கு? பேஸ் இப்படி தானே வரும். உங்க பணம் போச்சு, அப்ப பர்சனலா அது ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகி நான் சமூக ஆர்வலருங்க, நான் அப்படி கேள்வி கேட்க போறேங்க, நான் அப்படி எடுத்துட்டு வரேங்க. அப்ப இதுல எது உண்மை? இந்த விஷயத்துக்காக நீங்க பண்றீங்களா, இல்ல நிஜமாவே நீங்க சமூகத்துக்காக இந்த விஷயம் பண்றீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது சொல்ற மாதிரி அவங்களும் அவங்க வேலையை கேஷுவலா பார்த்துட்டு இருக்காங்க. யாருமே இதுக்கு மறுப்பு தெரிவிச்ச மாதிரி தெரியல, எதுவுமே தெரியல. இது எல்லாத்தையும் தாண்டி ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் நடக்குதா அப்படின்னு கேட்டால் எஸ், it is happening. அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஆன்லைன் ஆஸ்ட்ராலஜி ஆப் எடுத்துக்கலாம். எப்படி ஒப்பிடணும்னா அதில் போனால் எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு உள்ள அந்த ஆசையை தூண்டணுன்ற கான்செப்ட் தான். உள்ளே போனோடனே ஃப்ரீ சாட் கொடுப்பாங்க. ஃப்ரீ சாட் கொடுத்து அப்புறம் என்ன பண்ணுவாங்க,
ஒரு ஃபிஃப்டி காயின்ஸ் வந்து கொடுத்துட்டு டென் டென் காயின்ஸா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரீ சாட் வந்து
ஃப்ரீ சாட் வரும். இப்போ எடுத்துக்கோங்க ஆஸ்ட்ரோ டாக்கு, ஜோதி டாக், அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கோங்க. இன்னும் சில ஆன்லைன் ஆப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போனீங்கனாலே வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீயாக சாட் இருக்கும். அதுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி பே பண்ணுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுங்க, தௌசண்ட் பே பண்ணுங்க. அதுலேயும் எப்படி ஆசைகள் இருக்குன்னா இவ்வளோ பே பே பண்ணிங்களா twenty five percentage extra, thirty five percentage extra. நமக்கும் அறியாமல் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம். Finally two minutes one and half minutes வரும்போது எண்ட் ஆக போவோம். திரும்ப பணம் பே பண்ணுவோம், திரும்ப கேட்போம், திரும்ப திரும்ப பணம் பே பண்ணுவோம். நீங்கள் இன்றைக்கும் போயிட்டு கூகுளில் வந்து ஆன்லைன் லைக் ஆஸ்ட்ராலஜி ஆப் இது ஃபேக்காக ஐ மீன் ட்ரூவாக ஸ்கேமன் போடுங்க, ஸ்கேமன் தான் வரும் நைன்டி பர்சன்டேஜ். ஏன்னா அதுலேயும் எவ்வளவோ பேர் இந்த பிளாக் மேஜிக் எடுக்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு பணத்தை இழந்தவங்களும் இருக்காங்க. அதை திரும்ப வந்து அஃபிஷியல் கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கினவங்களும் இருக்காங்க. சேம் ஆன்லைன் ஆப் அதே பேட்டர்ன் தான். அந்த ஆன்லைன் ஆப்ஸ்ன்ற ஒரு விஷயம் ரிசர்ச் பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். போனோன்னா சாட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனோன்னா சாட் இருக்கும். சாட்டை தாண்டி என்ன பண்ணுவாங்க, அதுலேயும் அவங்களே அறியாமல் பணம் உள்ளே போயிட்டே இருக்கும். அதில் ஆடியோ கால்ஸ் இருக்கும். நான் யூடியூப்ல ஆக்சுவலி அதை நான் பேர் சொல்ல விரும்பல. யூடியூப்லேயே ஒரு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் லைவாக நமக்கு காமிச்சிருப்பார் போகும்போது எப்படி அந்த ஆப் ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இவர் வந்து கான்வர்சேஷன்ஸ் கொடுப்பார், நீங்கள் என்ன மாதிரி பேசுவீங்க, என்ன மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னும் போது. சரி, அது எப்படி சொல்லப்படுதுன்னா அந்த ஆன்லைன் ஆப் வந்து ஒரு ஒரு கால்லே ஒரு kind of it is giving self masturbation பண்ணுறதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. நீ எங்கேயோ ஒரு நான் எங்கேயோ இருக்கேன். ஒரு காலத்தில் வீடியோ கால் பண்ணதெல்லாம் உண்டு. இப்போ வீடியோ கால் பண்ணணுமா இவங்க கிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதை தாண்டி இப்போ ஆடியோ கால்லே வந்துட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் இன்னும் அந்த ஆன்லைன் ரம்மி மாதிரி, ஆன்லைன் ஆஸ்ட்ராலஜி ஆப் மாதிரி இன்னும் இந்த online app that is prostitution apps இருந்துட்டு தான் இருக்குது. அது எப்படி டைமென்ஷன் மாறுதுன்னா இப்போ நம்ம பார்த்துருப்போம், online friendship app, friend app, dating app, friend app, அது எல்லாமே தாண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு.
dating app.
ஏங்க இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ஆன்லைன் மேட்ரிமோனியல் ஆப்ஸ்ல எவ்வளோ கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது, எவ்வளோ கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம்
ஏன்னா நம்ம டு பி ஃப்ராங்க் எங்கிட்டே ஒரு கிளைண்ட் வந்தாங்க. வரும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அவங்களுக்குள்ள. ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் தான் என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த பையன் வந்து he was a womaniser. Okay, நிறைய பெண்களை கல்யாணன்ற பேர்ல ஏமாத்திருக்கான் அந்த பையன். இதை நாங்கள் அந்த பர்டிகுலர் ஆன்லைன் மேட்ரிமோனிக்கு கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் போடுறோம். போடுறப்ப அந்த ஆன்லைன் பர்டிக் அந்த பர்டிகுலர் ஆன்லைன் மேட்ரிமோனியில் இருக்க லீகல் விங்கில் இருக்க ஒருத்தரே சொன்ன விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஆமாங்க இது நடக்குது, okay we are just a mediator. நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், மேட்ரிமோனி ஆப் வருதா, அப்பா வெரிஃபைடுன்னு ஒரு டிக் இருந்ததுன்னா எல்லாத்தையும் அவங்க வெரிஃபை பண்ணி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் போடுற ஒரு ஆதார் கார்டும் உங்களோட மூஞ்சும் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அதுதான் அந்த வெரிஃபிகேஷன். அதை தாண்டி வேற ஒன்றுமே கிடையாது அந்த இடத்துல. ஸோ அவர் சொன்ன ரெஜிஸ்டர் பண்ண விஷயம் என்னவா இருக்குன்னா, எங்க நான் ஒரு மீடியேட்டர் தான் இந்த இடத்துல, மற்ற விஷயம்லாம் நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஓகே, டு the maximum எங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷம் ஒரு மாதம் மூணு மாசத்துக்குள்ள நூறு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. அதில் பத்து ரேப்பாக ரெஜிஸ்டர் ஆகுது. ஏன்னா சி இப்போ சொல்ற மாதிரி தான் ஆசை வார்த்தை, மேரேஜ்ன்றது ஆசை வார்த்தை தானே. அப்போ ஒரு ஒரு வகையில நீங்க ஃபோர்ஸ் பண்ணி தானே கன்சென்ட் வாங்குறீங்க அந்த இடத்துல. ஸோ அங்கேயும் அதுதான் நடக்குது. மேட்ரிமோனி ஆப்லேயே அது நடக்குதுன்னும் போது டேட்டிங் ஆப்ல, ஃப்ரெண்ட் ஆப்ல நடக்கிறதுன்றது ஆச்சரியப்படுற விஷயம் கிடையாது.
ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்லயே அந்த ஒரு விஷயங்கள் வந்து அதிகமா போக ஆரம்பிக்குது.
ஆமா,
இப்ப ஏதோ ஒரு பெரிய ஒரு போஸ்டர் ஒண்ணு வெளியாகுது, இல்ல ஏதோ ஒரு இது வெளியாகுதுன்னா அதுல கமெண்ட்ஸ் அதிகமா வர்றது கிடையாது. For paid promotion, for paid service, so இந்த ஐடியில வந்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கும்.
ah
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய சோசியல் மீடியால வருதுங்கிறப்போ ஈஸியா பசங்க கிட்ட போயிட்டு ஓகே நம்ம என்னதான் போய் பார்ப்போமே, ஐம்பது ரூபா தானே சொல்றாங்க, நூறு ரூபாய் தானே, ஏன்னா just hundred rupees subscription.
அதுதான் விஷயம். Only அப்படிங்கிற மாதிரி போயிடும் அது.
ஆஹ் இப்போ
அப்புறம் ஒன் லேக் ஒன்லின்ற மாதிரி போய் தான் அப்புறம் அது பிரச்சனைகள் ஆக ஆரம்பிக்கிற விஷயம்.
அது வந்து அதெல்லாம் தாண்டி இப்போ எந்த லெவல்ல போய் நிக்கிறோம்னா சப்ஸ்கிரிப்ஷன்ற ஒரு லெவலுக்கு போயிட்டோம். இது வந்து ஒரு மாதிரி எலைட் ஆகுது. நான் சப்ஸ்கிரைப் தானே பண்ணிருக்கேன்.
அது எப்படின்னா ஒரு ப்ரைட் மூமெண்ட் அது எல்லாருக்குமே. ஆ போயிடுச்சு எப்படி மேட்ரிமோனில போயிட்டு நான் பிளாட்டினம் மெம்பர்ஷிப், நான் இந்த மெம்பர்ஷிப்ன்ற மாதிரி. சரி, அது கூட வாழ்க்கைக்கான விஷயங்க, விட்டுறலாம். பட் இது எவ்வளோ கேவலமான விஷயம். அங்கே போயிட்டு அப்படி ஒரு ப்ரைடு இது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெய்ட் ப்ரமோஷன் தாண்டி இப்போ நிறைய இன்ஸ்டா அக்கௌண்ட்ல நிறைய நீங்கள் வரது பார்த்தீங்கன்னா ஃபார் சர்வீஸ், அந்த மசாஜ் பேஸ்டு ரெக்வஸ்ட் நிறைய இப்போ பார்க்கலாம். ஆமாம்,
எல்லாருமே கமெண்ட்ஸ் ஃபுல்லாமே for service for service for சர்வீஸ்ன்ற தாண்டி வேற எதுவுமே வர மாட்டேங்குது. ஸோ அதே மாதிரி அந்த சப்ஸ்கிரிப்ஷன்றதுமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தானே, ஒரு மாசத்துக்கே ஒன் ஃபிஃப்டி தானா, பரவாயில்லையே, அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து கொண்டு வந்துடும்.
ரொம்ப என்ன சொல்றது அஃபோர்டபுளா இருக்கே, நாமினலா இருக்கே அப்படிங்கிற மாதிரி.
ஆஹ் பரவாயில்ல ஒன் ஃபிஃப்டி தானே அப்புறம் என்ன.
ஆனா அது என்ன விஷயத்துக்கு நம்ம பார்க்க மாட்டோம். அதுதான் அப்படி உள்ள கொண்டு போற மாதிரி கொண்டு போய் ஒரு அடிக்ஷனை கொடுத்துட்டு, see at the end of the எல்லாமே அடிக்ஷன். இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு செக்ஷுவல் கிரைம் நடக்குதுனாலே because of addiction தான். ஏன்னா அது நம்ம பார்த்துருக்கோம் நிறைய ஹிஸ்ட்ரியில. கண்டினியூஸாக பான் மூவி பார்க்குறவங்களா இருக்கலாம், கண்டினியூஸாக வந்து செல்ஃப் மாஸ்டர்பேட் பண்றவங்களா இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தான் சில பெண்களை பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம். அப்போ அந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை தூண்டுறது தான் இந்த ஆன்லைன் ஆப்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இப்போ நான் இந்த trichy sadhana வந்து இன்னைக்கு பண்றவங்க கிடையாது. இப்போ இவங்க போய் பார்த்துதான் அதை கண்டுபிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்க ஒண்ணுதான்.
ஆமா, டிக்டாக் பேன் பண்ணப்பட்டு அந்த காலத்துல இருந்து வந்துட்டு இருக்க விஷயம்.
அதுல இருந்தே இப்போ நீங்க நம்ம போய் யூடியூப்ல போயிட்டு சாதாரண லைவ் வீடியோன்னு போட்டோம்னாலே எல்லா லைவ்லயுமே அவங்க அப்படிதான் இருக்காங்க.
நீங்க திவ்யா கள்ளச்சியே எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ லைவ் வீடியோல அவங்க அந்த போசிங் ஆகட்டும், அந்த தரையில படுத்துட்டு இருக்கிறத காட்டும், அந்த வீடியோலாம் நீங்க பார்க்கும் போதே நமக்கு இந்த மாதிரிலாம் சொல்லும் போது போய் ரிசர்ச் பண்ணும்போது தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அவங்க லைவ்ல வந்திருக்காங்களா நமக்கு பார்க்க தோணுது அந்த இடத்துல.
சோ இவங்க வந்து திருதிப்புன்னு இப்போ வந்து சொல்றாங்க. இது வந்து இன்னைக்கு நடந்தது கிடையாது, ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. இவங்க சொல்றதா இருந்தா ஆறு மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்போ வேணாலும் வந்து சொல்லிருக்கலாம்.
அதை சொல்லுங்க. இதுல என்ன டேக்? சமூக ஆர்வலர். அந்த டேக் ஒரு காமன் யூடியூப் இருந்தா விட்டுருங்க.
ஆஹ் அந்த
தான் பணத்தை இழந்தவங்க போறாங்க வராங்க கேக்குறாங்கன்னா விட்டுருங்க. அவங்க அவங்களை எப்படி அடையாளப்படுத்திக்கிறாங்க சித்ரா அப்படின்னா, தான் ஒரு சமூக ஆர்வலர், சமூக சீர்கேட்டை கேள்வி கேட்பதுதான் தன் வேலைன்னு அவங்க அட்ரஸ் பண்றாங்க. இத்தனை வருஷமா எங்கெங்க போனீங்க? கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தீங்களா இல்ல கண்ணு தெரியாம இருந்துச்சா? கிடையாது இல்ல. அதான் விஷயம் எங்க.
அதுதான். ஏன்னா இப்ப திடுதிப்புன்னு வந்து சொல்றது இவங்களுக்கு ஃபேம் தேடிக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி ஒருவேளை இது உண்மையா இருந்துச்சு, இவங்க உண்மையிலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னா என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க, அவங்க மேல என்ன வழக்கு இப்போ வரும்?
ஆமா ம் ஆமா. இப்போ லீகலா போகணுன்னால கண்டிப்பா இதுல நாலஞ்சு ஆக்ட் உள்ள இன்வால்வ் ஆகும். கண்டிப்பா ஐடி ஆக்ட் உள்ள வரும் ஃபார் ஷூர். ஏன்னா அவங்க அந்த ஆண் குழந்தைகள் வந்து அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டாக எங்கள் சித்ரா அவங்க சொன்னதே என்னன்னா, எங்களை அடிச்சு உதச்சு வீடியோ எடுத்து வச்சு அந்த வீடியோ லைக் அதில் ட்ரா இது பண்ணி ஷேர் பண்ணி தான் அப்படி கூப்பிடுறாங்க, பிக் பண்ணி கூப்பிடுவாங்கன்ற விஷயம் ஐடி ஆக்ட் கண்டிப்பாக உள்ள வரும். Which means transmitting obscene material, அதாவது செக்ஷுவல் ஓரியன்ட் வந்து ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு வந்து ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது அந்த இடத்துல வரும் ஃபார் ஷூர். இன்னொன்று பிஎன்எஸ் ஆக்ட் வரும், கிரிமினல் ஆக்ட் கண்டிப்பாக வரும் இந்த இடத்துல. அது கிட்டத்தட்ட ஒரு குழந்தைங்களை கிட்னாப் பண்ணிட்டு வந்து வைக்கிறது, குழந்தைங்களோட கன்சென்ட் எல்லாம் வைக்கிறது, அவங்களை அடிச்சு துன்புறுத்துறது எல்லாமே நமக்கு பாரத் நியாய சங்கீதா வரதான் போகுது. அப்புறம் immoral trafficking act, immoral trafficking prevention act, அதாவது ஒரு குழந்தைங்களை, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவங்கள வந்து இந்த செக்ஷுவல் விஷயத்துக்காக ப்ராஸ்டியூஷனுக்காக கொண்டு வந்து வச்சு அடைச்சி வச்சு பண்ற ஒரு விஷயம் கண்டிப்பா அதுவும் வந்து நம்ம இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது வந்து லைக் சைபர் லா என்ன விஷயம் இருக்கோ, ஏன்னா இவங்க பேஸ் பண்ணி பண்ண விஷயங்கள் எல்லாமே அது வரப்போது. இன்னொன்று அதில் ஒரு வேளை யாராவது பதினெட்டு வயசு கீழே இருந்தால், ஏன்னா எல்லாமே சின்ன பசங்க தான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக போக்சோவும் அந்த இடத்துல வரும். ஸோ இது எல்லாமே at the end of the இது பார்த்தோன்னா எல்லாமே சிவியர் ஆக்ட் தான்.
ஸோ இப்போ இது வந்து divya kallachi வந்து இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இப்போ மிச்ச ஆட்கள்லாம் இருக்காங்க லைவா வந்துட்டு ஆன்லைன் மூலியமா காசு வந்து ஏர்ன் பண்றாங்க அப்படின்றத இதையும் அவங்க கொண்டு போய் வச்சாங்கன்னா இது எந்த கேட்டகரியிலனா ஆல்ரெடி ப்ராஸ்டியூட் ஒருத்தவங்களை போய் கைது பண்றாங்கன்னா ஸோ அவங்களுக்கு இவங்களுக்கும் அதே தண்டனை, ஒரே தண்டனை தான் வரப்போகுதா, இல்ல இந்த இதுக்கு வேற ஏதாவது தண்டனைகள் இருக்கா இப்போ?
ம் இன்வால்மெண்ட் பார்ப்பாங்க. எந்த இப்போ நம்ம சொல்கிறோம்ல accused one two three four severity, அந்த கிராவிட்டி ஆஃப் கிரைம் வச்சு நம்ம கொண்டு வருவோம் இல்லையா? இவங்களும் உள்ள எல்லா இதுலையும் இன்வால்வ்டா, இல்லை இவங்க ஜஸ்ட் வந்து சோர்சிங் மட்டும் பண்ணாங்களா, இல்லை இவங்க வந்து அந்த மீடியேட்டர் ஒர்க் மட்டும் பண்ணாங்களா, இந்த நாலு ஆக்ட் கவர் ஆகுறது ஆக தான் போகுது. டிபெண்ட்ஸ் வித் that section மாறுபடலாம். இந்த இடத்துல யார் எந்த அளவுக்கு ஃபுல்லாக இன்வால்வ்டு, யார் என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, இல்லை அவங்க தான் அந்த குழந்தைங்களை வந்து கடத்தி கொண்டு வந்து இங்கே வச்சாங்களா, இல்லை வச்சதுக்கு இவங்க ஜஸ்ட் யாருக்கு வந்து அந்த அரேஞ்ச் மட்டும் பண்ணி தராங்களா, சோர்சிங் மட்டும், அந்த மாதிரின்றதை வச்சு செக்ஷன்ஸ் மாறுபடலாம், பனிஷ்மெண்ட்ஸ் மாறுபடலாம். என்ன மாறுபட்டாலும் சிவியரான ஒரு விஷயம் தான் இதில் இருக்க போகுது.
ஸோ இதெல்லாம் மேம் இது வந்து அவங்களுக்கானது. ஒருவேளை இது எதுவுமே கிடையாது, ஒரு ஃபேமுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு என்ன தண்டனை? ஏன்னா எல்லாரோட பேரையும் சொல்லிட்டாங்க, அதுல ஒரு சில பேர் வந்து ரொம்ப பிரபலமான ஆட்கள், அவங்களுக்குன்னு ஒரு வழியில போயிட்டு இருந்தாங்க, அவங்களோட பேர்லாம் சொல்லும் போது அவங்க சைட்ல இருந்து அது கிடையாது, என்கிட்ட இப்படி உனக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டா இவங்களுக்கு அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க?
ஆமாம், ப்ரூவ் பண்ணிட்டா for registering a false complaint நம்ம பார்த்துருக்கோம், டூ இயர்ஸ் பனிஷ்மெண்ட் அதுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக அவங்க டெஃபமேஷன் போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. என்னோட சி ரெப்புடேஷனே என் வாயில வரலைங்க, அது நார்மலாக கூட சொல்லலாம். இவங்களுக்குலாம் எங்கே இருக்குது ரெப்புடேஷன்? மற்றவங்க சோ கால்டு நம்ம மென்ஷன் பண்ண பேருக்கலாம், அவங்களே தான் அவங்க மானத்தை காற்றுல பறக்க விட்டுட்டு இருக்காங்களே. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து என்னோட பேரை கெடுக்கிறதுக்காக இந்த விஷயம் பண்ணுறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டும் இதில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து maybe because of personal vengeance ஏதாவது அவங்க இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கான செக்ஷன்ஸும் கிரிமினல் ஆக்டும் உள்ள கொண்டு வரலாம்.
Okay ma'am, thank you ma'am, thank you so much ma'am, நன்றி.
Thank you.